அஸ்ஸலாமு அலைக்கும். காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய கபர்ஸ்தானில் நடந்த மிகவும் ஆச்சரியமூட்டக்கூடிய இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கின்றது. என்ன நடந்துச்சு, அந்த கபருக்குள்ள அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட சோதனையை வச்சான் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, நாம் படிப்பினை தரக்கூடிய இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தில் நடந்த நிகழ்வுகளை நம்ம வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டால், காபத்துல்லால சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகவும் பழமையான ஒரு கபர்ஸ்தானில் ஒரு கபருக்குள்ளே அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை வச்சிருந்திருக்கின்றான். அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஒரு காணொலியில் தெரிந்து கொள்ள போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதன், பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு மனிதர், கைசர் மஹ்மூத் அப்படிங்கிறவர் வருஷம் வருஷம் காபத்துல்லால உம்ராக்கு வருவார். வருஷம் வருஷம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் லாட்ஜில் ரூமில் விட்டுட்டு இந்த ஒரு மனிதன் அப்படியே சவுதி அப்படியே காபத்துல்லாவை சுற்றி பார்ப்பார், ரசூல்லா தங்கிய இடத்த பார்ப்பார், அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய இடத்த பார்ப்பார், அப்படியே கபிரஸ்தானையும் பார்த்துட்டு அப்படியே கபராளிகள் எல்லாருக்கும் துவா கேட்டுட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வந்துடுவார். இது போன்று ரெகுலராக உம்ரா செய்ய போன நாட்களில் அப்படி வச்சுருந்துருக்கிறார். இவர் ஒரு தடவை கபரஸ்தானுக்கு போகும்போது, ஒரு பாலடைஞ்ச கபரஸ்தானுக்கு போகிறாரு. அங்கே போகும்போது ஹாஜிகள் அடக்கப்படுவதெல்லாம் பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவாங்க கபரஸ்தானில், அங்கே சவுதியில் இருக்கக்கூடிய கபரஸ்தானில் அப்படின்னு கேட்டால், ஹாஜிகள் இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு குழியை தோண்டி அதில் பத்து ஹாஜிகளை அடக்கம் செய்வாங்க. பத்து ஹாஜிகளை, பத்து மனிதர்களை ஒரே கபருக்குள்ளே அடக்கம் செஞ்சிருவாங்க. இப்படி செய்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவரும் அதை தினைக்கும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஒரு நாள் பா பார்ப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு பாவமன்னிப்பு கேட்கறதுக்காண்டி கபரஸ்தானுக்கு போகிறார். அங்கே போய் பார்த்தா ஒரு அந்த கபரு குழி தோண்டக்கூடியவர் குழி தோண்டிக்கிட்டு இருக்காரு. மிக பெரும் குழி தோண்டிக்கிட்டு இருக்காரு, பெரிய குழி தோண்டி தோண்டிக்கிட்டு இருக்காரு. அதை இந்த ஒரு மனிதன் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறார். குழி தோண்டிக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு அலறி அடித்து அப்படியே குதிச்சுக்கிட்டு ஓடி வர்றார். இதை பார்த்த இந்த ஒரு நபர், இவரும் அந்த குழி தோன்றவர் மட்டும்தான் அந்த கபரஸ்தானில் இருக்கிறாங்க. அப்போ என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த குழி தோன்றவர்கிட்ட கேட்கும்போது, அந்த குழிக்குள்ளே நான் ஒரு இதை பார்த்தேன், அது என்னைய அச்சுறுத்திருச்சு, என்னைய பயம்புடுத்திருச்சு அப்படின்னு சொல்கிறார். என்னத்தை பார்த்தீங்க, என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு இந்த கைசர் மஹ்மூதுங்கிறவர் கேட்குறாரு. நான் என்ன பார்த்தேன்னா, ஒரு ரெக்கையை பார்த்தேன், ஒரு ரெக்கை, ஒரு வெள்ளை ரெக்கை, அதில் காலை வச்சேன், அது வெப்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஒரு ஆச்சரியத்தோட. அப்போ பிறகு எல்லா மனிதர்கள்ட்டையும் இந்த நியூஸை சொல்கிறார். இது மாதிரிலாம் ஒரு ரெக்கையை பார்த்தேன், வெள்ளை கலர் ரெக்கையை, அந்த ரெக்கை வந்து என்னுடைய காலில் பட்டோன்னு வெப்பம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டால் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்னென்னா குழியை தோண்டின பிறகு பத்து ஹாஜிகளை போடுறாங்க. பத்து ஹாஜிகளை போட்டு மண்களை போட்ட உடனே அந்த கபூர் வந்து அந்த மண்ணை வாங்கி கொள்ளுது. இப்போ இதிலிருந்து விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஹாஜிகள் எவ்வளோ பெரிய பாவம் தாரிகளாக இருந்தாலும், எவ்வளோ பாவம் செஞ்சவளாக செஞ்சவர்களாக இருந்துட்டாங்க அப்படின்னாலும், இப்போ ரொம்ப கடுமையாக பாவம் செய்கிறாருங்க. இந்த உலகத்தில் கொலை செய்கிறாரு, ஜினா செய்கிறாரு, ரிபா வாங்குறாரு, வட்டி வாங்குறாரு, இன்னும் பிறரை மோசடி செய்கிறாரு, பிறர் மேலே அவதூறு பரப்புறாரு, இப்படி என்னதான் பாவம் செய்திருந்தாலும் இணை வைப்பதை தவிர அவர் காபத்துல்லாவில் போய் வஃபாத் ஆகிட்டார். அந்த காபத்துல்லால அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கபிரிஸ்தானில் அவர் அடக்கப்பட போகிறாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கான வேதனைகளை அல்லாஹ் தஆலா குறைச்சிருவான். அவரினுடைய அந்த சடலத்தை, அந்த ஜனாசாவை அல்லாஹ் தஆலா நல்ல ஜனாசாவாக, வேதனைக்குள்ளாக்க வேதனை அதிகமாக தரக்கூடிய ஜனாசாவாக அல்லாஹ் தஆலா வைக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா அந்த ஜனாசாவை எந்த விதமான வேதனையுமின்றி ஒரு நல்ல மனிதன், ஒரு ஈமானான மனிதன், அல்லாஹ்விற்கு பிடித்த மனிதனை எப்படி அல்லாஹ் பாதுகாக்கணுமோ அது போன்று அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு வந்து இப்போ சவுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே ஆச்சரியப்படுத்த வைத்திருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.